ப்ரோ நான் பிடிஎஸ் ஆர் எம்பிபிஎஸ் தான் சூஸ் பண்ணி படிக்க போறேன், ஆனா நான் ஒன்னாம் கிளாஸ்ல இருந்து டுவெல்த் வரைக்கும் தமிழ் மீடியத்துல படிச்சிருந்தேன் ப்ரோ. என்னால எப்படி திடீர்னு காலேஜ் வந்து எல்லாமே இங்கிலீஷ் மீடியத்துல இங்கிலீஷ் லாங்குவேஜ்ல என்னால எப்படி எல்லாத்தையும் பிக்கப் பண்ண போறேன்னு எனக்கு தெரியல, எனக்கு ரொம்ப பயமா இருக்கு அப்படின்னு யாராவது Tamil medium students இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா இந்த வீடியோ ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் உங்களுக்கானது மட்டும்தான். ஏன்னா இந்த வீடியோல ஆஸ் அ Tamil medium ஸ்டூடெண்டா, எஸ் நானும் ஒன்னாம் கிளாஸ்ல இருந்து டுவெல்த் வரைக்கும் தமிழ் மீடியத்துல படிச்சுதான் இன்னைக்கு நாலு வருஷம் முடிச்சு இன்டர்ன்ஷிப்பும் முடிக்க போறேன். இன்னும் ரெண்டு மாசம் தான் இருக்குது. எஸ், இந்த கண்டிஷன்ல நான் என்னென்ன ஸ்ட்ரகிள்ஸ் எல்லாம் கோ த்ரூ பண்ணேன், நீங்க எதெல்லாம் தவிர்த்தா ஈஸியா பிக்கப் பண்ணலாம் அப்படிங்கிற என்னோட எக்ஸ்பீரியன்ஸை வச்சு ஆஸ் அ Tamil medium ஸ்டூடெண்டா ஒரு சீனியரா ஒரு சின்ன ஒரு டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் மாதிரி இருக்கும் இந்த வீடியோ. எஸ், இந்த வீடியோல ஃபுல் அண்ட் ஃபுல்லி நான் நிறைய விஷயத்த ஷேர் பண்ண போறேன். அதனால Tamil medium students நீங்க ஒன்னாம் கிளாஸ்ல இருந்து டுவெல்த் வரைக்கும் கவர்மெண்ட் ஸ்கூல்ல தமிழ் மீடியம் படிச்சிருந்தாலும் சரி, இல்ல அரசு உதவி பெறும் பள்ளிகள்ல ஒன்னாம் கிளாஸ்ல இருந்து டுவெல்த் வரைக்கும் தமிழ் மீடியம் படிச்சிருந்தாலும் சரி, Tamil medium படிச்ச ஸ்டூடெண்ட்ஸ்க்கு கண்டிப்பா இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லா இருக்கும் நான் நம்புறேன். ஸோ நான் லேட்டாக கம் மேட்ருக்குள்ள வரேன். என்னன்னா, டு பி ஃப்ராங்க், இனிஷியலா ரொம்பவே கஷ்டமா இருக்கும். அரசு உதவி பெறும் பள்ளிகள்ல படிச்ச ஸ்டூடெண்ட்ஸ்க்கு கூட கொஞ்சம் கைட்லைன்ஸ் வந்து கொஞ்சம் படிக்க வச்சிருப்பாங்க. என்னன்னா டீச்சர்ஸ் வந்து கொஞ்சம் அதிகமா படிக்க வச்சிருப்பாங்க, அந்த மாதிரிலாம் இருக்கும்னு கூட வச்சுக்கலாம். ஆனா கவர்மெண்ட் ஸ்கூல்ல படிச்ச ஸ்டூடெண்ட்ஸ்க்கு எனக்கு தெரியும் எப்படி இருக்கும் அங்க கோச்சிங் அப்படின்னு. எல்லா ஸ்கூல்லையும் அந்த அளவுக்கு எல்லா டீச்சர்ஸும் வந்து ஸ்டூடெண்ட்ஸ் எல்லா ஸ்டூடெண்ட்ஸையும் அவ்வளோ கவனமா அப்படிலாம் பார்த்துட்டுலாம் இருக்க மாட்டாங்க. படிக்க தெரிஞ்ச பிள்ளை மட்டும் படிச்சு அவனோட மோட்டோல முன்னாடி வருவான். எல்லா ஸ்டூடெண்ட்ஸும் அப்படியே முன்னாடி வருவாங்கலாம் சொல்ல முடியாது. ஸோ அங்கே எப்படி கோச்சிங் இருக்கும்னு எனக்கு நல்லாவே தெரியும். ஸோ கவர்மெண்ட் ஸ்கூல்ல படிச்சுட்டு மெடிக்கல் காலேஜோ இல்லை டென்டல் காலேஜுக்குள்ள வரீங்கன்னா initially it will be tough only. To be frank, அதான் உண்மை. ரொம்பவே கஷ்டமா இருக்கும். ஏன்னா நீ இது வரைக்கும் ஒன்னாம் கிளாஸ்ல இருந்து டுவெல்த் வரைக்கும் நீ எப்படி படிச்சுட்டு வந்திருப்பனா எல்லாமே தமிழ்ல படிச்சுட்டு வந்திருப்ப. அறிவியலா இருக்கட்டும், வேதியியலா இருக்கட்டும், இயற்பியலா இருக்கட்டும், இல்ல உயிரியல், வே விலங்கியல் எல்லாமே தமிழ்லயே படிச்சுட்டு வந்திருப்ப. இங்க எப்படி இருக்கும்னா நீ அதே தான் இங்க படிக்க போற. இங்கேயும் அதே வேதியியல், இயற்பியல் இதெல்லாமே அங்கங்க வரும். பிடிஎஸ்ல அங்கங்க இதெல்லாம் வரும். இதே இந்த உயிரியல், வேதியியல், இயற்பியல் இது எல்லாமே அங்கங்க வரும். ஆனா என்ன பிரச்சனைனா நீ படிச்சது எல்லாமே தமிழ் மொழி சொற்கள்ல படிச்சிருப்ப.
ஆனா அது எல்லாமே இங்க எப்படி இருக்கும்னா இங்கிலீஷ் டேர்ம்ல இருக்கும், இங்கிலீஷ் மெடிக்கல் லாங்குவேஜ்ல இருக்கும். ஸோ அதுதான் நீ நிறைய விஷயத்த இங்க வந்து புதுசா கத்துக்கிற மாதிரி இருக்கும். இனிஷியலி ரொம்பவே கஷ்டமா இருக்கும். ஆனா அந்த நிலைமை அப்படியே இருக்கும்னு கேட்டா அப்படி இருக்காது. நீ உன்னோட சைட்ல இருந்து எஃபோர்ட் போட்டு கொஞ்சம் கொஞ்சமா கத்துக்க ஆரம்பிச்சனா நாள் ஆக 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 ஒரு சிக்ஸ் மந்த்ஸ் செவன் மந்த்ஸ் அல்ல ஒன் இயர் கூட ஆகும். ஏன்னா நீ பிக்கப் ஆகுறத பொறுத்து. அப்படி கொஞ்சம் கொஞ்சமா பிக்கப் ஆகி ஒரு கட்டத்துக்கு மேல உனக்கு நார்மல் ஆகிரும். ஸோ அதுக்கு அந்த டைமிங் வரைக்கும் நீ கோ த்ரூ பண்ற அந்த ப்ரெஷர் தான் இப்ப நாங்க எக்ஸ்பிளைன் பண்ண போறேன். ஒண்ணு நீ நல்லா புரிஞ்சுக்கணும், எல்லாரும் பண்ற ஒரு முக்கியமான தப்பு என்னன்னா உன்னோட பேட்ச்மேட்ஸோட உன்னை கம்பேர் பண்றது. எல்லாருமே இந்த தப்பு பண்ணுவீங்க. ஏன் அப்படின்னா நீ ஒன்னாம் கிளாஸ்ல இருந்து டுவெல்த் வரைக்கும் தமிழ்ல படிச்சுட்டு வந்திருக்க, கரெக்டா? எஸ். ஆனா உன் பேட்ச்மேட் மெட்ரிகுலேஷனா இருக்கலாம், இல்ல வந்து சிபிஎஸ்சியா இருக்கலாம், எங்க இருந்தாலும் படிச்சுட்டு வந்து உன் கூட உன்னோட பேட்ச் உன்னோட பேட்ச்மேட்டா உன் கூட லெக்சர் ஹால்ல உட்கார்ந்துருப்பாங்க. அப்படி இருக்கிற அந்த ஸ்டூடெண்ட்ஸ் ஒன்னாம் கிளாஸ்ல இருந்து ஏன் எல்கேஜி யூகேஜில இருந்து டுவெல்த் வரைக்கும் எல்லாமே இங்கிலீஷ்ல படிச்சுட்டு வந்திருப்பாங்க. அவங்க எல்லா எல்லா டெக்னிக்கல் டேர்ம் மெடிக்கல் டேர்ம் எல்லாத்தையுமே இங்கிலீஷ்ல படிச்சுட்டு வந்திருப்பாங்க. ஆனா நீ அந்த டெக்னிக்கல் டேர்ம் மெடிக்கல் டேர்ம் எல்லாத்தையும் தமிழ்ல படிச்சுட்டு வந்திருப்ப. ஆனா அது எல்லாத்தையுமே இவங்க இங்கிலீஷ்ல படிச்சுட்டு வந்திருப்பாங்க. அப்ப நீ வந்து என்ன பண்ற, நீ எல்லாத்தையும் தமிழ்ல படிச்சுட்டு வந்தல்ல, ஒன்ன போய் ஒன்னாம் கிளாஸ்ல இருந்து பன்னெண்டாம் கிளாஸ் வரைக்கும் நீ தமிழ்ல படிச்ச ஒன்ன உன் பேட்ச்மேட் உன் கூட உட்கார்ந்து இருக்கிற பேட்ச்மேட் ஒன்னாம் கிளாஸ்ல இருந்து டுவெல்த் வரைக்கும் இங்கிலீஷ்ல படிச்சுட்டு வந்திருப்பாங்க. அவங்க கூட நீ கம்பேர் பண்ணுவ. அந்த கம்பேரிசனை மட்டும் பண்ணாதீங்க. எல்லா most of the Tamil students தனக்குள்ள ஒரு இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸை உருவாக்கிக்கிறதுக்கு முக்கியமான ரீசனே இதுதான். அந்த விஷயத்த பண்ணாதீங்க, அதை தவிர்த்துருங்க. ஏன்னா நீயே கொஞ்சம் காமனா யோசிச்சு திங்க் பண்ணிப்பாரு, எதுக்காக உனக்கு சில விஷயங்கள் உடனே வரலன்னு நீ ஏன் உன் பேட்ச்மேட் என் ஃப்ரெண்டு நல்லா படிக்கிறான் அவனால படிக்க முடியுது, ஏன் என்னால படிக்க முடியலன்னா ப்ரோ அண்டர்ஸ்டாண்ட் ப்ரோ, அவன் ஒன்னாம் கிளாஸ்ல இருந்து டுவெல்த் வரைக்கும் எல்லாமே இங்கிலீஷ்ல படிச்சுட்டு வந்திருக்கான் ப்ரோ. அவனும் ஒன்ன மாதிரி இப்ப அவன் அவனுக்கு எப்படி இங்கிலீஷ் ஈஸியா வருது, இப்ப அவனை கொண்டு வந்து தமிழ் மீடியத்துல ப தமிழ் மீடியத்துல படிக்க விட்டா அவன் எப்படி திணறுவான், அண்டர்ஸ்டாண்ட் பண்ணு, அதை மட்டும் புரிஞ்சுக்க. அதனால எப்பயுமே don't compare yourself with your friend or batchmate.
என்னோட ஃபர்ஸ்ட் பாயிண்ட் அதுதான். ஏன்னா இப்படி இப்படி நிறைய எக்கச்சக்கமான ஸ்டூடெண்ட்ஸ் இந்த மாதிரி கம்பேர் பண்ணி கம்பேர் பண்ணி தனக்குள்ள என்ன பண்ணிக்கிறாங்க, ஒரு இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸை வளர்த்துக்கிறாங்க. என்னால என்னால முடியல, என்னால முடியல அப்படி கிடையவே கிடையாது. உன்னால முடியும். ஆனா நீ என்ன பண்ணுனா, அவங்க போடுற அவங்க ரெண்டு மடங்கு எஃபோர்ட் போட்டாங்கன்னா நீ அந்த ரெண்டு மடங்கு எஃபோர்ட்டை பதினாறு மடங்கு எஃபோர்ட்டா போடணும். அதுதான் உண்மை. Initially Tamil medium students dental காலேஜ்ல படிச்சாலும் சரி, மெடிக்கல் காலேஜஸ்ல படிச்சாலும் சரி, நீங்க படிச்சேதான் ஆகணும். ஏன்னா நம்ம படிக்காம நமக்கு எதுவுமே தெரியாது. ஆஹ் இப்போ உன் ஃப்ரெண்டு, இப்போ நீ காலேஜ் தான் ஜாயின் பண்ணி படிக்க ஆரம்பிச்சிட்ட, உன் ஃப்ரெண்டு வந்து ஒரு பேராகிராஃபை வாசிச்ச உடனே படிச்சு முடிச்சிருவான் ஒருத்தன். இன்னொருத்தன் ஒரு பேராகிராஃபை ரெண்டு தடவை வாசிச்சு புரிஞ்சுக்குவான். இன்னொருத்தன் அந்த பேராகிராஃபை மூணு தடவை வாசிச்சு புரிஞ்சுக்குவான். ஆனா உனக்கு என்னதான் வாசிச்சாலும் ஸ்டார்டிங்ல அந்த பேராகிராஃப் புரியவே புரியாது. டு பி ஃப்ராங்க், இதுதான் உண்மை. இனிஷியலா அந்த பேராகிராஃப்ல இருக்கிற எல்லா அர்த்தமும் உனக்கு புரியாது. அப்ப நீ ஏன்னா எக்கச்சக்கமான மெடிக்கல் லாங்குவேஜ், மெடிக்கல் டேர்ம் வந்து இங்க இருக்கும் ஒவ்வொரு புக்லயும். நீ அனாட்டமியா எடுத்துக்க, இல்ல பிசியாலஜியா எடுத்துக்க, இல்ல பயோகெமிஸ்ட்ரியா எடுத்துக்க, பிடிஎஸ்ல ஃபர்ஸ்ட் இயர் சப்ஜெக்ட், இல்ல டென்டல் அனாட்டமியா எடுத்துக்க. எடுத்த உடனே புக்கை வாங்கி வாசிச்ச உடனே உனக்கு எல்லாமே புரியாது ப்ரோ. ஏன்னா இங்க எக்கச்சக்கமான புது டேர்ம்ஸ்க்கு நீ பழகணும். ஸோ எதுவுமே பழக பழகதான் வரும். இனிஷியலா எடுத்தோடனே உனக்கு எல்லாமே என்னடா இது, இந்த வார்த்தைக்கெல்லாம் நமக்கு அர்த்தமே தெரியல, அர்த்தமே தெரியாது. ஏன்னா நீ அதுக்கு முன்னாடி இது வரைக்கும் படிக்கல ப்ரோ. அவன் அதுக்கு அந்த டேர்ம்ஸ்க்குலாம் அவன் ஆல்ரெடி படிச்சுட்டு வந்திருப்பான். அவன் அதுதான் லெவன்த்து, டுவெல்த்து, டென்த்து, அப்புறம் நீட்டு அதெல்லாம் படிச்சுட்டு வந்திருப்பான். அவனுக்கு அது உடனே பிக்கப் ஆகும். ஆனா உனக்கு நீ அது எல்லாமே தமிழ்ல தானே படிச்சுட்டு வந்திருப்ப. ஆனா இங்க நீட்லயும் தமிழ் கொஸ்டின் பேப்பர் தான் எழுதி இங்க வந்திருக்கிற. ஸோ அதெல்லாம் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி உன்னையும் உன் ஃப்ரெண்டையும் கம்பேர் பண்ணாத. கம்பேர் பண்ணி உன்னை நீயே தாழ்த்திக்காத. அதுதான் என்னோட முத பாயிண்ட். அப்புறம் என்ன பண்ணணும்னா, அப்புறம் எப்படி ப்ரோ நான் வந்து என்னை இம்ப்ரூவ் பண்றது, எப்படி நான் வந்து பிக்கப் பண்றது, இவ்வளவு கஷ்டமா இருக்குது இல்ல, இது எப்படி பிக்கப் பண்றதுன்னா என்ன பண்ணணும்னா இனிஷியல்ல இருந்தே படிக்க ஆரம்பிக்கணும். டென்டல் காலேஜ், மெடிக்கல் காலேஜ், நீ எந்த காலேஜ்ல வேணாலும் ஜாயின் பண்ணிக்க, எந்த சப்ஜெக்ட் வேணாலும் எடுத்துக்க, தமிழ் மீடியம் ஸ்டூடெண்ட்ஸ் இனிஷியல்ல இருந்தே படிக்க ஆரம்பிங்க. ஆரம்பத்துல இருந்தே வாசிக்க ஆரம்பிங்க. ஏன்னா உங்களுக்கு வா ஏன்னா அந்த வார்த்தைகள்லாம் நிறைய எக்கச்சக்கமான வார்த்தைகள், புது புது வார்த்தைகளா இருக்கும், புது புது டேர்மா இருக்கும். அது கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கும். அப்ப என்ன பண்ணணும்னா பென்சிலை வச்சு அந்த டேர்மை ஃபர்ஸ்ட் மீனிங் கண்டுபிடிச்சு மேல தமிழ்ல எழுதி வச்சுக்க. ஃபர்ஸ்ட் டைம் ஒரு பேராவை ரீட் பண்ற அப்படின்னா, ஒரு பேராவை ரீட் பண்றப்ப எக்கச்சக்கமான புது டெக்னிக்கல் டேர்ம்ஸ், மெடிக்கல் டேர்ம்லாம் வரும். அந்த டேர்ம்லாம் என்ன பண்ணணும்னா பென்சிலை வச்சு மேல அதோட தமிழ் அர்த்தத்தை எழுதி வச்சுக்க.
தமிழ் அர்த்தத்தை எழுதி வச்சுட்டு அந்த பேராகிராஃப் முடிகிற வரைக்கும் உனக்கு என்னென்ன வார்த்தைகள்லாம் புரியலையோ அதோட தமிழ் அர்த்தத்தை மேல எழுதி எழுதி வச்சுக்க. ஃபர்ஸ்ட் இப்படி ஒரு சாப்டருக்கு ஃபுல்லா எழுதி வச்சுக்க. இப்ப அந்த சாப்டரை ரெண்டு மூணு தடவை வாசிச்சு பாரு. உனக்கு அந்த தமிழ் அர்த்தத்தை பார்த்து ஃபர்ஸ்ட் ஒரு அந்த சென்டென்ஸோட அர்த்தத்தை புரிஞ்சுப்ப. ரெண்டாவது தடவை வாசிக்கிறப்ப அந்த தமிழ் அர்த்தத்தை பார்க்காம உனக்கு அந்த சென்டென்ஸோட அர்த்தங்கள் என்ன அப்படிங்கிறது உனக்கு புரிய வரும். இப்படியே கொஞ்சம் கொஞ்சமா நீ போக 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 உனக்கு தெரியாததெல்லாம் இந்த மாதிரி தமிழ்ல மேல எழுதி எழுதி வச்சுதான் நீ படிச்சு ஆகணும். ஸோ அவன் ஈஸியா அவன் விளையாடுவான். அவன் ஈவினிங் காலேஜ் விட்டோடனே போய் விளையாடுவான். விளையாண்டுட்டு வந்து படிக்க கூட மாட்டான். அப்படியே போய் அடுத்த நாள் காலேஜ் காலேஜ்ல கிளாஸ் அட்டன் பண்ணுவான். ஆனா அவனுக்கு கிளாஸ்ல கவனிச்சதே அவனுக்கு எல்லாமே புரியும். ஆனா உனக்கு நீ அதே கான்செப்ட்ல நீயும் போய் விளையாண்டுட்டு எல்லாம் பண்ணிட்டு, அதுக்கு நான் விளையாட போக வேணாம்னு சொல்ல, விளையாட போகிறப்போ விளையாட போங்க. ஆனா படிக்கிறதுக்குன்னு ஒரு ஒன் ஹவர் ஒதுக்குங்க. இனிஷியலா ஃபர்ஸ்ட் இயர்ல இருக்கிறப்ப எப்பயுமே டே டு டே ரீட் பண்ணணும். ஏன்னா ரீட் பண்ணலன்னா உன்னால கண்டிப்பா பிக்கப் பண்ணவே முடியாது. அதனால ரீட் பண்ணுங்க. ரீட் பண்ணி இந்த மாதிரி உங்களுக்கு புரியாத மீனிங் எல்லாம் பென்சில்ல தமிழ்லயே எழுதி வைங்க. டிக்ஷனரி பார்த்து இல்ல கூகுள்ல மீனிங் தேடி தமிழ்லயே எழுதுங்க. எழுதுனீங்கன்னா உங்களுக்கு எக்கச்சக்கமான வெக்காபுலரிஸ் கிடைக்கும். அதை கலெக்ட் பண்ணி கலெக்ட் பண்ணி இப்படி கொஞ்சம் கொஞ்சமா எழுதிட்டு இப்ப என்ன ஆகும்னா, ஒரு தடவை தமிழ்ல ஒரு மீனிங் எழுதிருப்பல்ல, அந்த அந்த அது அதே வேர்டு வந்து இன்னொரு பேராகிராஃப்ல இல்ல இன்னொரு லெசன்ல வர்றப்ப நீ மறுபடியும் அங்க தமிழ் எழுதக்கூடாது. அதை நல்லா ஞாபகம் வச்சுக்கோ. இந்த வேர்டுக்கு இதுதான் அர்த்தம் அப்படிங்கிறத ஒரு தடவை எழுதுறப்ப நீ நல்லா மனப்பாடம் பண்ணிக்கணும், நல்லா புரிஞ்சுக்கணும். அப்படி புரிஞ்சுக்கிட்டேன்னா இங்க வர்றப்ப அந்த இது வராது, அப்ப குறைஞ்சுக்கிட்டே வரும். நீ நாள் ஆக ஆக இந்த மாதிரி இனிஷியலா நிறைய புக் எடுத்து பார்த்தோன்னா இனிஷியலா போகிறப்ப நிறைய வார்த்தைகளுக்கு தமிழ் அர்த்தங்களை எழுதி வச்சுக்கிட்டே இருப்ப. ஆனா நாள் ஆக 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 நீ படிக்க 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 நீ தமிழ்ல எழுதுறது குறைஞ்சுக்கிட்டே வரணும். இப்படி குறைஞ்சுக்கிட்டே வந்துச்சுன்னா உனக்கு என்ன அர்த்தம்னா, உனக்கு இங்கிலீஷ் நிறைய எக்கச்சக்கமான மெடிக்கல் டேர்ம் தெரிஞ்சிருக்கு அப்படின்னு அர்த்தம். இப்படிதான் நீ ஒன்ன செல்ஃப் எவாலுவேட் பண்ணிக்கணும். இதுதான் உன்னை ஈஸியா படிக்க உன்னை உனக்கே படிக்க வைக்கிறதுக்கான ஒரு மெத்தட். இது இது ஒன் ஒரே ஒரு மெத்தட் தான் இருக்குதே. இது கண்டிப்பா ஃபாலோ பண்ணியே ஆகணும். And Tamil medium students face பண்ற முக்கியமான ஒரு இன்சிடென்ட் அது பிரச்சனை அப்படின்னா இன்னொரு விஷயம் இருக்கு. என்னன்னா, இப்ப நீ காலேஜ் தான் ஜாயின் பண்ணிட்ட, யூஸ்வலா நீ காலேஜ் போற, கிளாஸ் எடுக்கிறாங்க செமினார் ஹால்ல. இப்ப திடீர்னு எல்லாமே மேம்லாம் நடத்துறாங்க. சிலவங்க இங்கிலீஷ்லயே பேசுவாங்க, சில ஸ்டாஃப்ஸ் லெக்சரர் இல்ல ப்ரொஃபசர் வந்து இங்கிலீஷ்லயே ஃபுல் அண்ட் ஃபுல் இங்கிலீஷ்லயே பேசுவாங்க, சிலவங்க தமிழ்ல சொல்லுவாங்க. உனக்கு என்ன, நீ வந்து தமிழ்ல உனக்கு இனிஷியலா வந்து உனக்கு புரியாது. ஏன்னா அவங்க எல்லாமே இங்கிலீஷ்லயே பேசிட்டு வருவாங்க. ஒரு சென்டென்ஸ் ஃபார்மேஷனே இல்லாம அப்படியே கடகடகடன்னு அவங்களா ஒரு சென்டென்ஸை உருவாக்கி அது ஒரு இங்கிலீஷ்லயே சொல்லிட்டே வருவாங்க. நீ அதெல்லாம் புக்ல தேடணும்னா அது இருக்காது. அவங்க உங்ககிட்ட நேர்ல பேசுறத அவங்க இங்கிலீஷ்ல சென்டென்ஸா பேசிட்டே வருவாங்க. ஒருவேளை உனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குது, உனக்கு புரியல அப்படின்னா அந்த லெசன் முடிஞ்சு அந்த அதாவது அந்த ஸ்டாஃப் வந்து அந்த லெசன் நடத்தி முடிச்சதுக்கு அப்புறமா அவங்ககிட்ட தனியா போய் கேளு, இந்த மாதிரி நான் வந்து தமிழ் மீடியம் படிச்சிருக்கிறேன் மேம் இல்லை சார், எனக்கு வந்து நீங்க இங்கிலீஷ்லேயே நடத்துறது கொஞ்சம் புரிய மாட்டேங்குது, அதனால கொஞ்சம் தமிழ்லையும் சொல்லுங்க அப்படின்னு அவங்கள்ட்ட தனியா ரெக்வஸ்ட் பண்ணி கேளு. கண்டிப்பா எல்லா ப்ரொஃபசர்ஸும் எல்லா ஸ்டாஃபுமே தமிழ்லையும் சொல்லி கொடுப்பாங்க. இன்னொன்னு, இப்ப லெசன்லாம் நடத்தி முடிச்சுட்டாங்க. லெசன் நடத்தி முடிச்சதுக்கு அப்புறமா என்ன நடக்கும் அப்படின்னா கொஸ்டின் கேட்பாங்க. ஏன்னா நீ கவனிச்சிருக்கியா கவனிக்கலையா அப்படிங்கிறத அப்படிதான் ஸ்டாஃப்ஸ் அண்ட் ப்ரொஃபசர்ஸ் வந்து செக் பண்ணுவாங்க. ஸோ அந்த கண்டிஷன்ல வர்றப்ப அவங்க வந்து இங்கிலீஷ்ல தான் கொஸ்டின் கேட்பாங்க, தமிழ்ல கொஸ்டின் கேட்க மாட்டாங்க. ஸோ இங்கிலீஷ்ல கொஸ்டின் கேட்கிறப்போ உன் ஃப்ரெண்ட் இங்கிலீஷ் மீடியம் படிச்ச உன் ஃப்ரெண்டு ஏஞ்சி கட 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 கடன்னு ஆன்சர் பண்ணுவான். ஆனா ஒன்னால அந்த ஆன்சருக்கு பதில் தெரிஞ்சும் உன் வாயில இருந்து இங்கிலீஷ் வராது. எஸ், இதை கண்டிப்பா இந்த சுச்சுவேஷனை கண்டிப்பா ஃபேஸ் பண்ணுவீங்க. ஆனா அந்த டைமிங்ல தயவு செஞ்சு உன்னை நீயே டீகிரேட் பண்ணிக்கிறாத, உன்னை நீயே கீழே இறக்கிக்காத. The reason is அவன் ஒன்னாம் கிளாஸ்ல இருந்து டுவெல்த் வரைக்கும் இங்கிலீஷ்ல படிச்சிருக்கான் ப்ரோ. நீ ஒன்னாம் கிளாஸ்ல இருந்து டுவெல்த் வரைக்கும் தமிழ்ல தான் ப்ரோ படிச்சிருக்கிற. அவங்க கேட்ட கொஸ்டினுக்கு உனக்கு புரிஞ்சிருக்கலாம், உனக்கு ஆன்சரும் தெரிஞ்சிருக்கலாம். ஆனா அவ்வளவு பெரிய இடத்துல அந்த லெக்சர் ஹால்ல உன்னால அந்த செமினார் ஹால்ல உன்னால இங்கிலீஷ்ல சொல்ல முடியாம இருக்கும். அதுக்கு காரணம் என்னன்னா நம்ம இங்கிலீஷ்க்கு பழகல ப்ரோ, அதுதான் ரீசன். நீ பழகுனா கண்டிப்பா அதுக்கும் உன்னால முடியும். ஆனா initially it will be tough தான். ஏன்னா எடுத்தோடனே எப்படி உன்னால அவ்வளவு சரளமா இங்கிலீஷ் பேச முடியும் சொல்லு? பன்னெண்டு வருஷமா ஒருத்தன் இங்கிலீஷ் படிக்கிறான், ஒரு திடீர்னு வந்து உன்னை இங்கிலீஷ்ல பேசுனா நீ எப்படி பேசுவ? அதுதான் அந்த இடத்துல நடக்கும். அதனால கொஞ்சம் திங்க் பண்ணுங்க. அதுக்காக அவன் சொல்லிட்டான் நம்மளால சொல்லவே முடியல, கிளாஸ்ல அசிங்கமா தான் இருக்கும். சில நேரங்கள்ல நம்மளால சொல்ல முடியாது, ஆன்சர் தெரியலன்னே அப்படியே நிற்போம். ஆஹ் அங்க இருக்கிற டீச்சர்ஸ்க்கும் ஸ்டாஃப்க்கும் அங்க இருக்கிற ப்ரொஃபசர்ஸ்க்கும் நம்ம நம்ம வந்து தமிழ் மீடியம்ங்கிறதே சில பேருக்கு தெரியாது. அப்ப ஆன்சர் தெரியலன்னா பனிஷ்மெண்ட் கொடுப்பாங்க, எல்லாமே நடக்கதான் செய்யும். ஆனா நீ ஒன்னு இம்ப்ரூவ் பண்ணிக்கணும். இந்த ஒரு இன்சிடென்ட்டை வச்சு நீ ஒன்னையே டிமோட்டிவேட்டோ இல்ல உன்னை நீ தரக்குறைவா என்னாதுங்கிறது நான் சொல்ல வரேன். ஏன்னா உனக்கு எதுவுமே இங்க சமமா கொடுக்கப்படல. சமமா கொடுத்துட்டு நீ அதை ஒழுங்கா பண்ணலன்னா நீ ஒண்ணு தர குறைச்சு எண்ணிக்கலாம். ஆனா இங்க ஏன் நீ ஒண்ணு குறைச்சு எண்ணிக்கணும்? அது தேவையில்லாத ஒண்ணு. சோ அதுக்காக நீ முயற்சி பண்ணு. சோ உன்னால சொல்ல முடியலையா, இன்னைக்கு உன்னால ஆன்சர் பண்ண முடியலன்னா நாளைக்கு ஒரு ரெண்டு வார்த்தையாவது ஆன்சர் பண்றதுக்கு ட்ரை பண்ணு. சோ இது தென் அண்ட் இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, டெய்லி படிச்சே ஆகணும். டெய்லி ஒவ்வொரு லெசன்லயும் உனக்கு என்னென்ன நடத்துறாங்களோ அன்னன்னைக்கு படி, அன்னன்னைக்கு வாசிச்சாவது விடு. ப- அதாவது காலேஜை பொறுத்த வரைக்கும் படி அப்படிங்கிறதே இருக்காது, படிக்கிறது ஸ்டடி அப்படிங்கிறதே இருக்காது. ரீட் பண்றது தான் காலேஜை பொறுத்த வரைக்கும். நீ வந்த காலேஜுக்குள்ள என்ட்ரு ஆனதுக்கு அப்புறமா இதை பத்தி புரிஞ்சுப்ப. படிக்கிறது அப்படிங்கிற ஒரு விஷயமே காலேஜ்ல இருக்காது. Study, reading, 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 reading தான் இருக்கும். ப்ரொஃபசர்ஸும் டீச்சர்ஸும் இல்ல ஸ்டாஃப்ஸும் கூட ரீட் பண்ணிட்டு வாங்க, படிச்சுட்டு வாங்கன்னு சொல்லவே மாட்டாங்க. ரீட் பண்ணிட்டு வாங்கன்னு தான் சொல்லுவாங்களே. ஸோ அதனால நான் டெய்லி ரீட் பண்ணு. உனக்கு இன்னைக்கு ஒரு லெசன் நடத்துறாங்க அனாட்டமிலையோ இல்ல dental அனாட்டமிலையோ இல்ல ஓரல் ஹிஸ்டாலஜிலையோ இல்ல பிசியாலஜி இல்ல பயோகெமிஸ்ட்ரி எதுலனாலும் ஒரு லெசன் நடத்துறாங்க அப்படின்னா அன்னைக்கே போய் கொஞ்சமாவது வாசிச்சு பாரு. யாரு வாசிக்கிறாங்களோ இல்லையோ, தமிழ் மீடியம் ஸ்டூடெண்ட் நீ வாசிச்சே ஆகணும் பிரதர் சிஸ்டர். ஏன்னா இனிஷியலா it will be tough தான். நீ வாசிச்சு டெய்லி வாசிக்க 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 தான் உனக்கு நாளா வரும், பழகும். அப்போ உனக்கு அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா ஃபர்ஸ்ட் இயர் கொஞ்சம் கஷ்டமா தான் ப்ரோ இருக்கும். ஃபர்ஸ்ட் இயர் நீ படிச்சே ஆகணும் ப்ரோ. உன் கூட இருக்கிற பசங்க இல்ல பொண்ணுங்க அவங்கெல்லாம் ஜாலியா இருப்பாங்க, ஏன்னா அவங்களுக்கு அந்த அளவுக்கு பேர்டன் கிடையாது. ஆனா உனக்கு அவங்கள விட ஒரு அஞ்சு மடங்கு ஆறு மடங்கு உனக்கு பேர்டன் அதிகம் தான். ஏன்னா நீ இங்க நிறைய விஷயத்த நீ தெரிஞ்சுக்கணும். ஃபர்ஸ்ட் இயர்ல நீ நிறைய விஷயம் இப்படிலாம் தெரிஞ்சு ஃபர்ஸ்ட் இயர் ஒழுங்கா படிச்சுட்டு முடிச்சிட்டேன்னா செகண்ட் இயர் உனக்கு தானா வந்துரும். ஏன்னா ஒன் இயர் நீ அதுக்கு பழக பழக செகண்ட் இயர்ல உனக்கு இந்த அளவுக்கு கஷ்டம் வராது. ஆனா அப்பயும் அந்த கஷ்டம் இருக்கதான் செய்யும். டு பி ஃப்ராங்க் அதான் உண்மை. நீ ஃபைனல் இயர் வர வரைக்குமே, தேர்ட் இயர் வர வரைக்குமே அந்த அந்த இங்கிலீஷ் தமிழ் மீடியம் அப்படிங்கிற ஒரு கஷ்டம் இருக்கதான் செய்யும். ஏன்னா உன்னால ஓனா கதை அடிக்க முடியாது. எக்ஸாம்ல எக்கச்சக்கமான தமிழ் மீடியம் ஸ்டூடெண்ட்ஸ் ஃபேஸ் பண்ற பிரச்சனையே என்னன்னா, எக்கச்சக்கமான விஷயத்த தமிழ் மீடியம் ஸ்டூடெண்ட்ஸ் மனப்பாடம் பண்ணுவாங்க எடுத்த உடனே. ஏன்னா அவங்களால ஓனா கதை எழுதவே முடியாது. ஏன்னா என்ன பிரச்சனைனா, எந்த கவர்மெண்ட் ஸ்கூல்லையும் கவர்மெண்ட் எய்டட் ஸ்கூல்லையும் இங்கிலீஷ் அப்படிங்கிற ஒரு சப்ஜெக்டை ஸ்டூடெண்ட்ஸ்க்கு அந்த அளவுக்கு சொல்லியே கொடுக்க மாட்டாங்க. கிராமர் அப்படிங்கிறதெல்லாம் சும்மா எக்ஸாமுக்கு மட்டும்தான். அதனால எந்த ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் ஒரு ஓனா ஒரு விஷயத்த நம்ம படிச்சு அதை எப்படி நம்மளா எழுதுறது அப்படிங்கிறது தெரியாது எந்த தமிழ் மீடியம் ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் கண்டிப்பா தெரியாது. அதனால என்ன பண்ணுவாங்க, எதை எடுத்தாலும் மனப்பாடம் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. ஆனா காலேஜ்ல உன்னால எவ்வளவு மனப்பாடம் பண்ண சொ- முடியும் சொல்லு? எக்கச்சக்கமான புக்ஸ் இருக்கும். ஒரு சப்ஜெக்டுக்கே மூணு நாலு புக் இருக்கும். மூணு நாலு புக்ல எத்தனை பக்கத்தை எத்தனை பேஜ எவ்வளவு பேராகிராஃப மனப்பாடம் பண்ணுவேன், உன்னால மனப்பாடம் பண்ண முடியும்? இங்க மனப்பாடம் பண்றது நடக்காத காரியம். ஒரு சில விஷயங்களை மட்டும்தான் இங்க நீ மனப்பாடம் பண்ண முடியும். புக்கையும் உன்னால மனப்பாடம் பண்ணவே முடியாது. அதனாலதான் நிறைய Tamil medium students step back ஆகுறதுக்கு ரீசனே இந்த ரீசன் தான்.
இதை எப்படி நீ கொஞ்சம் கொஞ்சமா ரிமூவ் பண்ணணும் அப்படின்னா, இந்த விஷயத்துல இருந்து எப்படி நீ வெளியில வரணும் அப்படின்னா, இனிஷியலா இங்கிலீஷ் நிறைய மூவிஸ், இங்கிலீஷ் மூவிஸ், இது நான் பர்சனலா சொல்றேன், நான் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணதை வச்சு நான் சொல்றேன். இங்கிலீஷ் மூவிஸ் கொஞ்சம் கொஞ்சமா பார்க்க ஆரம்பி. உன்னோட லெசர் டைம்ல ஃப்ரீயா இருக்கிறப்ப இந்த மாதிரி டைமிங்ஸ் எல்லாம் இங்கிலீஷ் மூவிஸ் கொஞ்சம் கொஞ்சமா பார்க்க ஆரம்பி. உனக்கு ஒண்ணுமே புரியலனாலும் பரவாயில்ல ப்ரோ, சப்டைட்டில் பாரு. சப்டைட்டில் பார்த்து கொஞ்சம் கொஞ்சம் மூவிஸ் பார்க்க ஆரம்பி. ஏன்னா ஒரு லாங்குவேஜை ஈஸியா நம்ம கத்துக்கணும்னா அந்த விஷயம் நமக்கு பிடிச்ச விஷயமா இருக்கணும். மூவி பாக்குறது உனக்கு பிடிக்கும்ல, அப்ப மூவி பார்க்க ஆரம்பி, சப்டைட்டிலோட மூவி பார்க்க ஆரம்பி. உனக்கு அவங்க எப்படி கான்வர்சேஷனை டெவலப் பண்றாங்க, எந்தெந்த வார்த்தையை எதுக்கு எதுக்கு இடையில, இப்ப போய் உட்காந்து நீ கிராமர்லாம் படிக்க முடியாது. ஸோ இந்த கண்டிஷன்ல நீ என்ன பண்ணணும்னா மூவிஸ் இந்த மாதிரி பார்த்து சப்டைட்டில் மூலமா அவங்க ஒரு சென்டென்ஸை எப்படி உருவாக்குறாங்க அப்படிங்கிறத கொஞ்சம் கத்துக்கிட்டேன்னா உனக்கு அதை வச்சு இந்த புக்ல இருக்கிற கான்செப்ட் எந்த இடத்துல எப்படி வார்த்தையா அவங்க சொல்றாங்க, என்ன வருது இதுல வரி அப்படிங்கறத நீ புரிஞ்சுக்கிட்டு அங்க நீ கத்துக்கிட்ட அந்த இங்கிலீஷ் நாலேஜை இங்க வந்து is, was, there, தென்னு, வென்னு அப்படிங்கிறதுலாம் எங்கெங்க ஆட் பண்ணணுமோ அப்படி ஆட் பண்ணி ஒரு ஒரு சென்டென்ஸை நீயா நீ படிச்சதை எழுத கத்துக்கணும். இது வந்து உடனே உனக்கு வராது. இனிஷியலி ஃபர்ஸ்ட் இயர்ல ஃபர்ஸ்ட் இன்டர்னல், செகண்ட் இன்டர்னல், இல்ல மந்த்லி டெஸ்ட் இந்த மாதிரிலாம் வைப்பாங்க. நிறைய எக்ஸாம் எல்லாம் வைப்பாங்க. இந்த எக்ஸாம்ஸ்ல எல்லாம் உனக்கு மார்க் கம்மியா தான் வரும். அதுக்கு ரீசன் என்னன்னா உன்னால எல்லாத்தையும் படிச்சு அப்படியே வாமிட் எடுக்க முடியாது. எக்கச்சக்கமான விஷயத்தை நீ மனப்பாடம் பண்ண வேண்டியதா இருக்கும். இனிஷியலா நீ மனப்பாடம் தான் பண்ணுவ. ஆனா நீ போக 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 நீ உன்னை இம்ப்ரூவ் பண்ணிக்கிட்டே வரணும். அப்படி பண்ணாதான் உன்னால ஃபைனல்ல வர்றப்ப உனக்கு கொஞ்சம் ஈஸியா இருக்கும். இனிஷியலா நீ படிக்கவே இல்லாம நான் வந்து யூனிவர்சிட்டி அப்ப படிச்சுக்குவேன் அப்படின்னு நினைச்சேன்னா, as a Tamil medium student தான் நான் சொல்றேன், ரொம்பவே கஷ்டமா இருக்கும். எப்படி இருக்கும்னா உன்னால படிக்கவே முடியாது. யூனிவர்சிட்டி எக்ஸாம் முன்னாடி ஒன் மந்த் டைம் இருக்கும், அப்ப படிச்சுக்கலாம் அப்படின்னு நினைச்சேன்னா உன்னால படிக்கவே முடியாது, அவ்வளோ கஷ்டமா இருக்கும். ஸோ அதனால அந்த தப்பு பண்ணவே பண்ணாதீங்க. டெய்லி நடத்துற லெசன்ஸை, நடத்துற போர்ஷனை அன்னன்னைக்கு உட்கார்ந்து ரீட் பண்ணுங்க. ஜஸ்ட் ரீட் பண்ணுங்க, அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுங்க. புரிய புரிய புரிஞ்சுக்கிறதுக்கு உங்களால எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு கூகுள்ல மீனிங் சர்ச் பண்ணுங்க. அதுக்கப்புறம் பென்சில் இந்த மாதிரி எழுதி வை. ஒரே மெத்தட், நீ வந்து அந்த வார்த்தைக்கு பழக்கப்படணும்னா அது திருப்பி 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 அந்த விஷயத்தை நீ பார்க்கணும். அப்ப பென்சில்ல அந்த வார்த்தைக்கு தமிழ் அர்த்தத்தை எழுதி வை. இப்படிதான் நீ படிச்சு கொஞ்சம் கொஞ்சமா தான் நீ உன்னை இம்ப்ரூவ் பண்ண முடியும். எடுத்த உடனே எல்லாம் எதுவுமே நடக்காது ப்ரோ. ரியாலிட்டி இதுதான், இதுதான் ஒரிஜினல். டு பி ஃப்ராங்க், இதுதான் உண்மையும் கூட. ஒரு ஒன் சில சிலருக்கு இது நாலு மாசத்துலயே பிக்கப் ஆயிடலாம். எல்லா தமிழ் மீடியம் ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் வருஷம் ஃபுல்லா இதே கஷ்டம் இருக்கும் அப்படின்னு சொல்ல முடியாது. சில பேருக்கு இது நாலு மாசத்துல ஈஸியா அவங்க பிக்கப் பண்ணிடுவாங்க. சில மெஸ் சில பசங்க இல்ல பொண்ணுங்க ஆறு மாசத்துல இதை ஈஸியா பிக்கப் பண்ணிடுவாங்க. சில பசங்க பொண்ணுங்களுக்கு எட்டு மாசம் ஆகலாம், சில பேருக்கு ஒரு வருஷம் கூட ஆகலாம். அது அவங்கவுங்க கெப்பாசிட்டி, ஐக்யூ லெவல் இதெல்லாம் பொறுத்து இருக்குது. ஆனா இதுதான் அதுக்கான படிக்கல்ல நான் சொன்ன மெத்தட்ஸ் தான். ஸோ இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணுங்க. கண்டிப்பா இனிஷியலி it will be டஃப்பாக தான் இருக்கும். ஆனா போக போக கண்டிப்பா நீங்க பழகிடுவீங்க, உங்களுக்கும் ஈஸியா இருக்கும். அப்புறம் இன்னொரு விஷயம், முக்கியமான விஷயம் நான் சொல்லணும்னு நினைச்சது, என்ன சொல்லணும்னு நினைச்சேன் மறந்துட்டேனே. ஆஹ் ஞாபகம் வந்துச்சு. அதாவது சரி ப்ரோ, நீ இவ்வளோ விஷயம் வந்து இதெல்லாம் எங்களுக்கு கஷ்டமா இருக்கும் அப்படின்னு சொல்றியே, அப்ப நாங்க தமிழ் மீடியத்துல படிச்சதே வேஸ்டா ப்ரோ அப்படின்லாம் நீ ஒரு கட்டத்துல ஃபீல் பண்ணுவ. அந்த மாதிரி ஃபீல் பண்றப்ப நான் இன்னொன்னு சொல்றேன், நல்லா கவனிச்சுக்க. பேஷண்டோட கம்யூனிகேஷன் லாங்குவேஜ் இருக்குல்ல, அந்த விஷயத்துல உனக்கு நல்லாவே வரும் ப்ரோ. நீ அந்த இடத்துல ரொம்பவே உன்னோட இங்கிலீஷ் மீடியம் ஃப்ரெண்டா இருக்கட்டும், உன்னோட சிபிஎஸ்சி ஃப்ரெண்டா இருக்கட்டும், அந்த ஃப்ரெண்ட்ஸ்க்குலாம் பேஷண்ட்டை போய் இன்ட்ராகேட் பண்றதுக்கே நிறைய விஷயம் தெரியவே தெரியாது. பேஷண்ட்டை போய் இங்கிலீஷ்லயே பேசிக்கிட்டு இருப்பானுங்க. பேஷண்ட்டுக்கு புரியுற லாங்குவேஜ்ல பேசவே அவனுங்களுக்கே அந்த விஷயம்லாம் தெரியாது. இப்ப கணையம் அப்படின்னா நமக்கு என்னன்னு தெரியும். நமக்கு கணையம்னா என்னன்னு தமிழ்லயும் தெரியும், இங்கிலீஷ்ல பேங்க்ரியாஸ்ன்னு நமக்கும் தெரியும். நமக்கு தமிழ் ஒரு உறுப்போட பேர் நமக்கு தமிழும் தெரியுது, இங்கிலீஷும் தெரியும். ஆனா அதே இது இங்கிலீஷ் மீடியம் பையனையோ இல்ல சிபிஎஸ்சி பையன்ட்டையோ போய் கணையம்னா என்னன்னு கேட்டேன்னா, கணையமா அப்படின்னா என்ன அப்படின்னு கேட்பான். உதர விதானம் அப்படின்னா என்னன்னு கேட்டேன்னா அப்படின்னா என்னன்னே தெரியாது இங்கிலீஷ் மீடியம் பையனுக்கும் சிபிஎஸ்சி பையனுக்கும். அவனை பொறுத்த வரைக்கும் அவனுக்கு தெரிஞ்ச ஒரே லாங்குவேஜ் இங்கிலீஷ் மட்டும்தான். பேஷண்ட்டை போய் உங்களோட டயஃபார்ம் வந்து வீங்கி இருக்குது, டயஃபார்ம் வந்து ஸ்வெல் ஆயிருது அப்படின்னு ஒரு எம்பிபிஎஸ் ஸ்டூடெண்ட் போய் எப்படி அந்த அந்த பேஷண்ட் வந்து படிச்ச பேஷண்டா இருக்காங்க, அதுவும் மெடிக்கல் பீரியட்ல இருக்கிறாங்க அப்படின்னா ஓகே, they can understand. அது ஒரு இன்ஜினியரா இருக்காங்க, இல்ல படிக்காத பாமர மக்களா இருக்காங்க, இங்கிலீஷ்ல பேசினா அந்த பேஷண்ட்டுக்கு என்ன புரியும்? அப்ப இவங்கெல்லாம் நிறைய விஷயம் கஷ்டப்படுவாங்க. பேஷண்ட்டை இன்ட்ரோகேட் பண்றதுக்கு ரொம்பவே ஸ்ட்ரகிள் ஆவாங்க. யாரு? இங்கிலீஷ் மீடியம் ஸ்டூடெண்ட்ஸும் சிபிஎஸ்சில படிக்கிற அந்த மெட்ரிகுலேஷன்ல படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸும் சிபிஎஸ்சில படிக்கிற இந்த ஸ்டூடெண்ட்ஸும். ஆனா நீ உனக்கு ரெண்டு லாங்குவேஜும் தெரியும், தமிழ்லையும் படிச்சிருந்திருப்ப ஒன்னாம் கிளாஸ்ல இருந்து டுவெல்த் வரைக்கும், இங்க வந்து இங்கிலீஷும் கத்துக்க போற. ஸோ பேஷண்ட்டை உன்னால ஒரு கான்பிடண்டா உன்னால ஹேண்டில் பண்ண முடியும். இதை நானே ஃபேஸ் பண்ணியிருக்கிறேன், நான் கண்ணால பார்த்துருக்கிறேன், நான் டே டு டே லைஃப்ல நான் இதை ஃபீல் பண்றேன். என்னால ஈஸியா என்னோட பேஷண்ட்டை இன்ட்ரோகேட் பண்ண முடியும். என்னால என்னால ஈஸியா உங்ககிட்ட பேசி என்னால புரிய வைக்க முடியும். இப்ப ஏதாவது ஒரு ட்ரீட்மெண்ட் ப்ரொசீஜரை வந்து ஒரு பேஷண்ட்டை நான் எக்ஸ்பிளைன் பண்ணணும்னா என் இங்கிலீஷ் மீடியம் ஃப்ரெண்டுக்கும் என் சிபிஎஸ்சி ஃப்ரெண்டுக்கும் கம்பேர் பண்றப்ப நான் ஈஸியா அவங்களுக்கு புரியுற மாதிரி லாங்குவேஜ்ல என்னால எக்ஸ்பிளைன் பண்ண முடியும். ஸோ இதனால என்ன ஆகும்னா என் மேல பேஷண்ட்டுக்கு ஒரு நம்பிக்கை வரும். இவங்க ரெண்டு பேரும் கொடுக்குற அந்த இம்பார்ட்டன்ஸ், அந்த நம்பிக்கையை விட என் மேல பேஷண்ட்டுக்கு அதிகமான நம்பிக்கை வரும். காரணம் என்ன? பேஷண்ட்டுக்கு புரியுற மாதிரி நான் சொல்லியிருக்கேன். ஸோ இந்த அட்வான்டேஜ் எல்லா தமிழ் மீடியம் ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் உண்டு.
ஏன்னா உனக்கு மட்டும்தான் உதர விதானம்னா என்னன்னு தெரியும், கணையம்னா என்னன்னு தெரியும், மண்ணீரல்னா என்னன்னு தெரியும், நிணநீர் நாளங்கள்னா என்னன்னு தெரியும். இந்த மாதிரி எக்கச்சக்கமான தமிழ் வார்த்தைகள், அதாவது தமிழ் உறுப்பு சொற்களுக்கு இங்கிலீஷ்ல என்ன அர்த்தம் அப்படிங்கிறது உனக்கு தெரியும். ஸோ இந்த ஒரு டிஸ் ஒரு அட்வான்டேஜ் இருக்குது. அதனால தமிழ்ல படிச்சதுனால நமக்கு எல்லாமே வேஸ்ட் அப்படின்லாம் நினைச்சுக்காத. இனிஷியலி கஷ்டமா தான் இருக்கும். ஆனா போக போக நீ பிக்கப் பண்ணி கரெக்டா டே டு டே ரீட் பண்ணிட்டே இருந்த அப்படின்னா கண்டிப்பா ஒரு நாள் பிக்கப் ஆயிருவ. மேபி அது வந்து மூணு மாசமா இருக்கலாம், இல்ல ஆறு மாசமா இருக்கலாம், இல்ல எட்டு மாசமா இருக்கலாம், இல்ல ஒரு வருஷம் கூட ஆகலாம். ஆனா அது ஒன் இயர்க்குள்ள நீ பிக்கப் ஆயிருவ. ஆனா அது வரைக்கும் நீ கொஞ்சம் கஷ்டப்பட்டு தான் ஆகணும். ஸோ அவ்வளவுதான், எல்லாமே நான் சொல்லிட்டேன்னு நினைக்கிறேன். எல்லாமே நான் சொல்லியிருக்கிறேன். ஸோ இந்த விஷயங்கள்லாம் நீ கொஞ்சம் பார்த்து புரிஞ்சுக்கிட்டு இதன்படி செயல்பட்டனா கண்டிப்பா ஈஸியா இருக்கும். ஏன்னா இந்த விஷயங்கள்லாம் நிறைய பேர் நோட் பண்றது இல்ல. ரொம்பவே இனிஷியலா எடுத்த உடனே என்ன பண்ணுவாங்கன்னா, நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் Tamil medium students என்ன பண்ணுவாங்கன்னா உடனே தன்னை வந்து கம்பேர் பண்ணிப்பாங்க தன் கூட படிக்கிற பசங்களோட. ஏன்னா உட்கார்ந்து படிக்கிறப்ப இவன் படிக்கிறதுக்கு ஒரு பேராகிராஃபும் மனப்பாடம் பண்றதுக்கு முக்கால் மணி நேரம் ஆகலாம், இல்ல ஒரு மணி நேரம் ஆகலாம், இல்ல ரெண்டு மணி நேரம் ஆகலாம், இல்ல மூணு மணி நேரம் ஆகலாம் ஒரு பேராகிராஃபும் மனப்பாடம் பண்றதுக்கு. ஆனா இந்த இங்கிலீஷ் மீடியத்துலயும் சிபிஎஸ்சிலையும் படிச்ச ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ஒரு பேராகிராஃபை வாசிச்ச உடனே அப்படியே தானா கதை மாதிரி எழுதுவாங்க. இப்படி பார்த்த உடனே என்ன பண்ணுவாங்கன்னா most of the Tamil medium students என்ன பண்ணுவாங்கன்னா உடனே கம்பேர் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. என்னாச்சு அவனால ஈஸியா எழுத முடியுது, ஏன் என்னால ஈஸியா எழுத முடியல இப்படின்னு ஒரு மாதிரி அப்படியே உட்கார்ந்துக்கிட்டு அப்படியே இதையே நினைச்சுக்கிட்டு, இதெல்லாம் தேவையில்லை ப்ரோ, இதெல்லாம் தேவையில்லாத சிந்தனைகள். அதனால அதுக்குள்ளெல்லாம் போகாதீங்க. அதை விட்டுட்டு எப்படி அதை ஓவர் கம் பண்ணி வரலாம் அப்படிங்கிறத பத்தி யோசிங்க. ஸோ அவ்வளவுதான். இந்த வீடியோ கண்டிப்பா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும் நான் நம்புறேன். I guess it will be. So அவ்வளோதான் கைஸ், இந்த வீடியோ நான் இதோட முடிச்சுக்கிறேன். இன்னொரு நல்ல வீடியோல இன்னொரு நாள் பார்க்கலாம். Okay, bye.